वीर्य विजय आयुर् आरोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् அதிஉன்னத வியாபாரஸ்தானேஷு வியாபார அனுகூல வரப்பிரசாத சித்தர்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி அனுகூல கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்த்யர்த்தம் சமஸ்த துரிதோப சாந்தியர்த்தம் தர்ம அர்த்த காம மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டாதி காமியார்த்த சித்தியர்த்தம் ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பூர்வம் சங்கல்ப பிரகாரேண தத்ர தத்ர ஜன்ம நட்சத்திரே ஜன்மராசௌ வசாத் நாம நட்சத்திரே நாமராசௌ வசாத் இக ஜன்ம ஜனன ஜாதக வசாத் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே ஆதித்யாதி நவக்கிரக தேவதாயாः அனுகூல பலப்பிரசாத சித்தியர்த்தம் இத்யாதி சரீரோபகார சித்தியர்த்தம் ஜாக்ர ஸ்வப்ன சுசுப்தி அவஸ்தாசு மனோ காத்யாய காமேந்திரிய ஞானேந்திரிய பாபசார காம.